நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எக்ஸ்கான் எக்ஸிபிஷனில் வந்து இருக்கோம் பெங்களூரில். இங்கே டாடா மோட்டார்ஸோட ஸ்டாலில் நிறையா வண்டிகளை வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணாங்க. அதில் இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு மைனிங் ட்ரக்கு, இது லான்ச் ஆச்சு இன்றைக்கி. அது போக பார்த்தீங்கன்னா சிக்னா கேபினில் ஒரு CNG வண்டியை இன்றைக்கி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு டிப்பர் ட்ரக்கில் முதல் தடவையாக வந்து CNG வண்டியை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் இந்த வண்டியை முதல்ல காட்டணும் இந்த வீடியோவில் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பண்ணுறதுக்காக இன்றைக்கி நம்ம இந்த வண்டி முன்னாடி வந்திருக்கோம். இது வந்து 2820.K அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிக்னா கேபின் வண்டி, ஒரு டிப்பர் ட்ரக்கு. இப்போ 28 அப்படின்றது பார்த்தீங்கன்னா 28 டன் GVW குறிக்குது. அதே மாதிரி 20 அப்படின்றது 200 HP பவரை வந்து குறிக்குது. அது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு CNG வண்டியாக தான் இது வந்து கொடுத்துருக்காங்க. CNG tank மட்டுமே இதில் வந்து ஒரு 5 டேங்க் வந்து இருக்குது. ஒரு டேங்க் பெரிய டேங்காகவும் அதே மாதிரி ஒரு 4 டேங்க் சின்ன டேங்காகவும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை சைடில் போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ சைடில் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வண்டி வந்து இதுக்கு முன்னாடி நம்ம இந்த சிக்னா வண்டி ஒரு டிப்பர் ட்ரக் வந்து எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு மாடிஃபிகேஷன்ஸும் தெரியல. ஆனால் இந்த சேசிஸ்க்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கக்கூடிய CNG tanks வந்து புதுசு. இது வந்து மார்க்கெட்டில் புதுசுன்னு வச்சுக்கோங்க. இதை தான் வந்து உங்களுக்கு நான் காட்டணும்னு நினச்சேன். இந்த டேங்க் வந்து கொஞ்சம் பெரிய டேங்க். இது வந்து ஒரு 198 லிட்டர் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க கெப்பாசிட்டி. அதே மாதிரி இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு 80 லிட்டர் டேங்காக வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 80 லிட்டரில் மட்டும் ஒரு 4 டேங்க் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. சேசிஸோட ரெண்டு சைட்லையும் டிப்பர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த இடத்துல கார்கோ பாடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல டேங்க் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ மார்க்கெட்டில் வந்து அதிகமான மைலேஜ் கிடைக்கிறதுக்கு CNG tank தான் நம்ம எல்லாருமே ஃபிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கார்களை கூட பெட்ரோல் வண்டியாக இருந்துச்சு அப்படின்னா அதை CNGக்கு வந்து மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இது வந்து ஒரு மேண்டட்ரியான ஒரு விஷயமா இப்போ இருந்துகிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இது நான் சொன்ன மாதிரி இது ஒரு 198 லிட்டரு. இது நான் வந்து உங்களுக்கு காட்டியே ஆகணும். இப்போ ஒரு 198 லிட்டருக்கு ஒரு பெரிய டேங்க் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 80 லிட்டருக்கு 4 டேங்க் இருக்குது. அதை நான் போட்டுக்கிறேன். போட்டோம்னா 518 லிட்டருக்கு CNG tank மட்டும் கொடுத்துருக்காங்க. நார்மலாக நம்ம கார்களில் இருக்கக்கூடிய 60 லிட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா 9 கிலோ வந்து CNG வந்து பிடிக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா 518 60ஆல் வகுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், 8.63 அப்படின்னு சொல்லி வருது. அது மல்டிப்ளைடு பை ஒரு 9 கிலோ வந்து பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 77.7 கிலோ CNG வந்து இதில் பிடிக்கும். ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா 80 கிலோ CNG வரைக்கும் இதில் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த வண்டியோட மைலேஜ் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 கிலோமீட்டர்லேருந்து 3 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். நான் உதாரணத்துக்கு ஒரு 2.8 கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். அப்படி வச்சோம் அப்படின்னா ஒரு தடவை வந்து CNG full பண்ணோம் அப்படின்னா ஒரு 220லேருந்து 230 கிலோமீட்டர் மைலேஜ் அப்படின்றது இந்த வண்டியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது இது பத்துமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு காம்பவுண்டட் ஏரியா இல்லைன்னா வந்து ஒரு மைனிங்குள்ளே வந்து நம்ம டிப்பிங் ஒர்க்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது இது போதுமானதாக தான் இருக்கும். ஒரு தடவை CNG கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வண்டியை டிரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒரு ஒர்க்கை வந்து முடிக்கிறதுக்கு இது போதுமான அளவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காஸ்ட் ஆஃப் ஆப்ரேஷன் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது இது பெனிஃபிட் தானே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கூடிய கார்கோ பாடி ஒரு 18 கியூபிக் மீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு கார்கோ பாடி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அப்போது 18 கியூபிக் மீட்டர் அப்படிங்கும்போது அதை கியூபிக் ஃபீட்டில் போட்டோம் அப்படின்னா ஒரு 635 கியூபிக் ஃபீட் கெப்பாசிட்டி அப்படின்றது இந்த கார்கோ பாடி வந்து வருது. அதை வந்து நீங்கள் யூனிட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் டிவைட் பை 100 போடுறேன், போட்டோம்னா ஒரு 6.5 யூனிட் ஜல்லியோ இல்லை மண்ணோ வந்து கெப்பாசிட்டி கொள்ளளவு கொண்ட ஒரு கார்கோ பாடி ட்ரக் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வண்டியோட டயர்ஸை பற்றி பார்க்கலாம், முன்னாடி வாங்க. இப்போ வண்டியோட இன்னொரு சைடு வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு டயரை வந்து பார்த்துருவோம். 295க்கு 95 D20 அப்படின்ற ஒரு டயர் சைஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு 10 வீல் வண்டியாக இது இருக்குது. ஸோ அதே மாதிரி நான் 4 CNG tank இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இந்த சைடு வந்து ஒரு 2 டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ராப்பராக காம்பினேஷன் பண்ணி டோட்டல் கெப்பாசிட்டி அப்படின்றது இந்த ட்ரக்குக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. 2 பேட்டரி இருக்கிறத பார்க்க முடியுது. அதை கட் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கான கட் ஆஃப் சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது. சேம் எல்லா வண்டிகளையும் வர மாதிரி அதே ஹைவாவோட ஹைட்ராலிக் டேங்க் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஹைவாவோட ஹைட்ராலிக் சிலிண்டர் தான் வந்து இதில் வருது. இது கம்ப்ளீட்டாக முன்னாடி இருந்தே இப்போ வரைக்கும் எல்லா மாடல்கள்லையும் சக்ஸஸாக இருக்கிறதுனால சேம் அதே பிராண்டோட உங்களுக்கு ஹைட்ராலிக் சிஸ்டம் அப்படின்றது இந்த வண்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்படியே பின்னாடி வந்தோம்னா ஏர் டேங்க் பார்த்தோம்னா தான் சொல்லணும்னு நினச்சேன். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பிரேக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஏர் பிரேக்ஸ் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டூவல் லைன் ஏர் பிரேக்ஸ் தான் வந்து வருது. ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய வீல்ஸுக்கு வந்து தனியாக ஏர் பிரேக்ஸ், பின்னாடி இருக்கக்கூடிய வீல்ஸுக்கு அது வந்து வேறு ஏர் பிரேக்ஸ். ஏதாச்சும் ஒரு லைனில் வந்து லீக்கேஜ் இருந்தாலும் கூட அது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு சேஃப்டியாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த டூவல் சேனல் ஏர் பிரேக் சிஸ்டத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஜேகேவோட டயர்ஸ் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு 6x4 அப்படின்ற ஒரு கான்ஃபிகரேஷனில் வரக்கூடிய வீல்ஸ் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரு 4 டயர், இங்கிட்ட ஒரு 4 டயர் இருக்க மாதிரி மொத்தமாக 10 டயர் வண்டியாக இது இருக்குது. ஸோ இப்போ வாங்க பின்னாடி ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள என்னென்ன ஃபீச்சர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் நான் காட்டிடுறேன். ஸோ நார்மலாக பின்னாடி எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பார்த்த அதே வண்டி போல தான் வந்து இருக்குது. அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. பின்னாடி இருக்கக்கூடிய லைட்ஸ் வந்து டெயில் லைட்ஸ் பார்க்க முடியும். அதே மாதிரி மெக்கானிசமோட பின்னாடி ரியர் கேட் ஓப்பன் ஆகிற மாதிரி இந்த டிப்பர் ட்ரக்கை வந்து பின்னாடி இருக்கக்கூடிய கார்கோ பாடியை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ வாங்க கேபின்குள்ளே வந்து போவோம். கேபினில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, சேஃப்டி ஃபீச்சராக என்ன கொடுத்துருக்காங்க, மைலேஜ் எஃபிஷியன்சிக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் காட்டுறேன் வாங்க. மக்களே ஃபைனலாக எல்லாமே சொல்லிட்டு இன்ஜினை பற்றி பெருசாக சொல்ல அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து கழுவி ஊற்ற போகிறீங்க கமெண்ட்டில். அதனால் இன்ஜினை பற்றி நான் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு 5.6 லிட்டர் இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எமர்ஜென்சி ஃபியூவலாக உங்களால் பெட்ரோல் வந்து போட முடியாது. அதே மாதிரி டீசல் கம்பைண்டாக CNG அப்படின்லாம் எதுவுமே இல்லை. கம்ப்ளீட்டாக பியூர் CNG engine தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. 5.6 லிட்டர் இன்ஜின். இது வந்து அதிகபட்சமாக உங்களுக்கு 200 HP பவரை ப்ரொடியூஸ் பண்ணுது. 200 HP அப்படின்னா 149 கிலோவாட் பவராக இருக்கும். அதே மாதிரி 700 நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு 6 சிலிண்டர் இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது BS6 Phase 2 இருந்தாலும் கூட இதில் வந்து உங்களுக்கு டெஃபாயில் அப்படின்ற நீடு இல்லாமல் போயிருது. ஏன்னா இது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு CNGயில் ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் இதுதான் இதில் கொடுக்கக்கூடிய இன்ஜின். ஒரு ப்ராப்பராக ஒரு 700 நியூட்டன் மீட்டர் டார்க்கோட நீங்கள் வந்து ஒரு 6.5 யூனிட், ஒரு 6.25 யூனிட் வந்து போடுறீங்க அப்படின்னா அதுக்கு பர்ஃபெக்டான ஒரு ட்ரக்காக இது இருக்கும் அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மார்க்கெட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்றத கூடிய சீக்கிரம் வந்து கஸ்டமர் ரிவ்யூவாக நான் கொண்டு வரேன். ஸோ இப்போ வாங்க உள்ள கேபின்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ வண்டிக்குள்ளே பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி வந்து நான் சிக்னா கேபின் நிறைய காட்டியிருக்கேன். சேம் அதே கேபின் தான் இதில் வருது. அதில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா D+1 அப்படின்ற ஒரு கேட்டகரியில் தான் வரும் போல். இந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் இல்லை, ஸ்பேஸ் தான் இருக்குது, இன்ஜின் போனட் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து எந்த ஒரு சீட்ஸுமே இல்லை. டிரைவர் +1 அப்படின்ற ஒரு கேட்டகரியில் இந்த கேபின்றது இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்டீரிங் வீல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 ஸ்போக் ஸ்டீரிங் வீலாக இருக்குது. சிக்னலில் பார்த்தா அதே steering wheel, power steering wheel தான் வருது. இது வந்து டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டில்ட் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ், டெலஸ்கோபிக்கும் இருக்குது. Tilt and telescopic steering wheel வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் மைலேஜை வந்து எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் இதில் கொண்டு வந்துட்டாங்க. நீங்கள் ஒரு ஸ்பீடில் வந்து போகிறீங்க, இது வந்து 60 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ற ஒரு வேகத்தில் லிமிட் பண்ணியிருக்கு. அது வந்து விண்ட்ஷீல்டில் இந்த ஸ்டிக்கரை பார்த்தா தெரியும். ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு 55லையோ ஒரு 50லையோ போகிறீங்க அப்படிங்கும்போது க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து உங்களால் ஆன் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேனுவலாக ஹை அண்ட் டவுன் வந்து பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் இதில் இருக்குது. ஸோ அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்லைட்ஸ்க்கான கண்ட்ரோல் இதெல்லாம் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் வந்து காமனாக இருக்குது. அதே மாதிரி 3.5 டன் GVWக்கு மேலே ஏசி கம்பல்சரி அப்படின்றது உங்களுக்கு தெரியும்ல, அதனால இந்த வண்டியிலையும் ஏசி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கான ப்ளோவர் இந்த இடத்துல பார்க்க முடியும். ஒரு 5 ஸ்பீடு இல்லை ஒரு 4 ஸ்பீடு ப்ளோவர் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க. ஏசி வந்து ஆன் பண்ணிக்கலாம், அதை எக்கோல வந்து ரன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. லைட் மோட், ஹெவி மோடுன்னு சொல்லிட்டு ஒரு 2 மோடு இருக்குது. அது போக ஹசார்ட் லைட்க்கான சுவிட்சு, ஸோ அது போக வந்து உங்களுக்கு பேட்டரி கட் ஆஃப்க்கான சுவிட்ச், இந்த மாதிரி சுவிச்சஸ் மேண்டட்ரியாக தேவைப்படுற சுவிச்சஸ்லாம் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து கிளஸ்டர் இருக்குது. கிளஸ்டரில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டலான்னு பார்த்தா சாவி இல்லை. ஏன்னா வரவங்க போகிறவங்களாம் ஆன் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக யாரும் மூவ் பண்ணிடக்கூடாதுல்ல, அதனால சாவி வந்து போடாமல் வச்சிருக்காங்க எக்ஸ்போல. ஸோ அதனால என்னால் காட்ட முடியல. அந்த கியர் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 ஸ்பீடு ஃபார்வர்டு இருக்குது. அதே மாதிரி 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரி ஒரு 7 ஸ்பீடு கியர் பாக்ஸ் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து G750 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கியர் பாக்ஸ். 700 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இந்த G750 gear box அப்படின்றது இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு சாஃப்டான ஒரு கேரக்டர் வந்து இந்த வண்டிக்கு இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். மற்றபடி டிரைவர் சீட்டுக்கு இன்னொரு சைடில் பார்த்தோம் அப்படின்னா ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் கொடுத்துருக்காங்க. அது போக இது வந்து டிஃபரன்ஷியல் லாக்கு, ஏர் பிரேக்கு, அதே மாதிரி இங்கே வந்து உங்களுக்கு PTO shaft connecting, disconnecting, அது போக டிப்பர் வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இந்த வண்டியில் இருக்கிறத பார்க்க முடியுது. மற்றபடி ஒரு டுவல் டோன் கலரில் வந்து டேஷ்போர்டு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ப்ளோவர்ஸ் வந்து ஒரு 4 5 ப்ளோவர்ஸ் இருக்க மாதிரி இருக்குது. சென்டரில் 3 ப்ளோவர், இந்த இடத்துல ஒரு ப்ளோவர் இருக்க மாதிரி இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு மியூசிக் சிஸ்டம் போடுறதுக்கான ப்ரொவிஷன் மட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த இடத்துல வந்து ஒரு சும்மா ஒரு பாக்ஸ் மாதிரி, காயின் பாக்ஸ் மாதிரி இருக்குது. ஒரு 5 வோல்ட் 2.4 ஆம்ஸ்க்கு ஒரு USB board இருக்குது. உங்கள் ஃபோனை சார்ஜ் போடணும் அப்படின்னா இதில் போட்டுக்கலாம். இல்லை அடாப்டர்ஸ் இருக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ப்ரொவிஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இன்ஜின் போனட்டெல்லாம் இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். பட் இந்த இடத்துல நம்மளால் இப்போ ஓப்பன் பண்ண முடியாது, எல்லாமே லாக் போட்டு வச்சிருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்ம காட்ட முடியாது, ஏன்னா எல்லாம் நிறைய நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்கல்ல. இப்போ பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரியர் வியூ கிளாஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னா டிப்பர் ஃபுல்லாக கொட்டிருச்சா இல்லையான்றது உள்ள உட்காந்து பார்க்கறதுக்காக ஒரு கிளாஸ். மேலே நல்லா ஒரு ஹைட்டான ரூஃபு, இதெல்லாமே வந்து இந்த ஃபோம் நைட்ரல் ரூஃபிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு நைட்ரைல் ரூஃபிங் அப்படின்றது இதில் பண்ணியிருக்கிறாங்க. அதனால ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்றது வெளியே இருந்து உள்ள அப்படின்றது பெரிதளவில் இருக்காது. அதே மாதிரி ஏசியை வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக கூலிங் வச்சுட்டோம் அப்படின்னா கூலிங் வந்து உள்ளே நிற்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு வகையாக இருக்குது. இதெல்லாம் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்ல வியூ வந்து பார்க்குற மாதிரி உங்களுக்கு அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா மிரரு, அந்த கார்னரில் கீழே பார்க்கறதுக்கெல்லாம் வந்து ஒரு கான்வெக்ஸான ஒரு மிரர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க, அங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த டோருக்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னாலும் அங்கே மிரர்ஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய டயர் வந்து ஏதாச்சும் கல்லில் ஏறுதா அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி இந்த வண்டியெல்லாம் வந்து ஒரு டிப்பிங் ஏரியா இல்லைனா வந்து ஒரு மைனிங் மாதிரி இல்லை ஸ்லோப்பில் தான் ஏறுற மாதிரி தான் இந்த வண்டிகள் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படிங்கும்போது கல் நிறையா இருக்கும், அதிலலாம் டயர் வந்து படாமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், நான் சொல்லி தரணுன்றது நீடு இல்லை, இருந்தாலும் ஒரு ஃப்ளோவில் வருது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டு வைப்பர் வந்து முன்னாடி இருக்குது வாஷரோட சேர்த்து. அவ்வளோதான் கைஸ், இதுதான் வந்து இந்த புதுசாக அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய இந்த வண்டி எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வண்டி வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புதுசாக அட்லீஸ்ட் பிடிக்கல, பிடிச்சது பிடிக்கல அதெல்லாம் தாண்டி புதுசாக ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருப்பேன் அப்படின்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் நான் சந்திக்கிறேன் உங்களை. நீங்கள் இன்கேஸ் டாட்டாவில் எஸ்சிவி, எல்சிவி இல்லை ஹெவி இந்த மாதிரி எந்த வண்டி பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து கீழே இன்கேஸ் உங்களுக்கு புது வண்டியோட கொட்டேஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே வந்து லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை கிளிக் பண்ணி என்ன வண்டி அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு கொட்டேஷன் வந்து டேரெக்டாக உங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி ஒரு லிங்க் வந்து நாங்கள் போட்டு வச்சிருக்கோம். ஸோ அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, பயனுள்ளதாக இருக்கும். இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.